அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சோதிட தகவல். பிருகு நந்தி நாடி மூலமாக திருமண பொருத்தங்கள் வந்து நம்ம பார்க்குறது எப்படி? அதாவது பாரம்பரிய முறையிலையும் நம்ம திருமண பொருத்தங்கள் 10 பொருத்தங்கள் 11 பொருத்தங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோம். ஆனால் நம்ம நாடி முறையில் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா முனிவர், இந்த பொருத்தங்கள் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக வேலை செய்யும். அதை நீங்கள் இதையும் சேர்த்து கொஞ்சம் பார்த்துட்டிங்கன்னா பொருத்தத்தை கொஞ்சம் தீர்க்கம் பண்ணிடலாம். இப்போது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் பாருங்கள், 7ஆம் அதிபதி, அந்த 7ஆம் அதிபதி என்ன கிரகமோ என்ன பிளானட்டோ அது வந்து ஆணுடைய ஜாதகத்தில் வந்து அவருடைய லக்கணத்துக்கு 6, 8, 12 அமையக்கூடாது. இதுதான் அந்த பொருத்தத்துக்கு ஒரு வழி. அடுத்தால இப்போ அதே போல் ஆணுடைய ஜாதகத்தில் இது சப்தரிஷி நாடியோட சேர்த்து வரக்கூடியது லக்கணம், அதனால் வந்து லக்கணத்தை எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7ஆம் அதிபதி எந்த கிரகமோ அது பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து அவர் லக்கணத்துக்கு 6, 8, 12 அமையக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு கல்யாண அசுபங்களை கொடுக்கும், தோஷங்களை கொடுக்கும். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் பாருங்கள், செவ்வாய் வந்து பெண் ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் வந்து ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு, ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனுக்கு 6, 8, 12 அமையக்கூடாது. இது வந்து கல்யாணம் வந்து தடைகள் ஏற்படுத்தும், கல்யாணமே முடியாத அளவுக்குள்ள இது நிலைமைகளை இது ஏற்படுத்தும். இப்போது பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய்க்கு, பெண்ணுடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் செவ்வாய் நிற்கோ அந்த செவ்வாய்க்கு 6, 8, 12 அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் 7இல் இருக்கக்கூடாது. அதாவது இப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் எந்த கட்டத்தில் இருக்குன்னு பாருங்கள், அதிலிருந்து 6, 8, 12ஆம் அதிபதி, 6, 8, 12 அதிபதி அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 7இல் போய் இருக்கக்கூடாது. இருந்தால் அவ்வளோ தூரத்துக்கு அந்த பெண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் சுக வாழ்க்கை கிடைக்காது, ரொம்ப பிரச்சனைகள் வரும். அடுத்து ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிரனுக்கு 6, 8, 12 அதிபதி. அதே மாதிரி ஆணுடைய ஜாதகத்துக்கு சுக்கிரனுக்கு 6, 8, 12 அதிபதி ஆண் ஜாதகத்தில் 7இல் போய் நிற்கக்கூடாது, லக்கணத்துக்கு 7இல் அமரக்கூடாது. இது லக்கணத்தை சேர்த்து சொல்லிக்கிறோம், சப்தரிஷி நாடி, அதனால் குழம்ப வேண்டாம். அப்புறம் ஒரு ஆண் ஜாதகத்தில் பாருங்கள், 7ஆம் அதிபதி 6, 8, 12 அமரக்கூடாது. அப்படி அமர்ந்தால் குடும்பாதிபத்தியம் மறையக்கூடாது. ரெண்டுக்குரியவன் 6, 8 போய் உட்காரக்கூடாது, 6, 8, 12 உட்காரக்கூடாது. இது இந்த ஜாதகம் வந்து அவ்வளோ வீக்கான ஜாதகம். இப்போ அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் லக்கணத்திற்கு 6, 8, 12 அமரக்கூடாது. இது கல்யாண தோஷம், திருமண தோஷங்கள் அதிகமாக உள்ளது, அது புரிஞ்சிருங்க. இப்படி ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு எந்த வீட்டுக்காரரு எந்த ஒரு வீடு கொடுத்துருக்கோ அந்த அதிபதி அந்த அதிபதி கிரகம் லக்கணத்திற்கு 6, 8, 12 அமரக்கூடாது. இவ்வாறே பெண் ஜாதகத்திலும் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போது ஜீவனாதிபதி அஷ்டமாதிபதி இவர்கள், ஜீவனாதிபதி அஷ்டமாதிபதி இவர்கள் ஒருவர் ஜாதகத்தில் வலுவுடனும் மற்றொரு ஜாதகத்தில் வலு இல்லாமலும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் அந்த ஜாதகம் பொருந்தாது. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் குரு 6, 8 பெண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் 6, 8 உள்ள ஜாதகத்தை இணைக்கவே கூடாது. அது அவங்களுக்குள்ள திருமண தாம்பத்திய வாழ்க்கை ஒழுங்கு வராது. இப்போ பெண்ணின் ஜாதகத்தில் பாருங்கள், ராகு கேது நின்ற வீட்டு அதிபதிகள் ஆண் ஜாதகத்தில் நீச்சம் அடையக்கூடாது. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகு கேது எந்த வீட்டில் இருக்கோ அந்த அதிபதிகள் அந்த ஆண் ஜாதகத்தில் வந்து பார்க்கக்கூடிய பொருத்த பார்க்கக்கூடிய ஆண் ஜாதகத்தில் வந்து நீச்சம் அடையக்கூடாது. இதே போல ஆணின் ஜாதகத்தில் ராகு கேது நின்ற வீட்டு அதிபதிகள் பெண்ணுடைய ஜாதகத்தில் நீச்சம் பெறக்கூடாது. இதனால் மிகவும் அவசியம் கவனிக்க வேண்டும். இவ்வளோ பொருத்தோட இந்த ஒரு பொருத்தம் வந்து ஹைலைட்டாக நமக்கு முனிவர் கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். இதுதான் முக்கியமாக அது ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த பொருத்தத்தை மொத்தம் கரெக்டாக எல்லாம் பார்த்துருங்க. அப்படி கொடுத்தாலும் இது ஒரு மோசமான பாதிப்பை வந்து கொடுக்கும் என்பது அவருடைய விதிமுறை. இப்போது ஆண் பெண் ஜாதகங்களில் 5, 7ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெறக்கூடாது. இப்போ ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ 5ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றால் அந்த ஜாதகம் சரி வராது. அடுத்தால ஒரு பெண் ஜாதகத்தில் சந்திரன் நின்ற ராசிக்கு 6, 8 ஆண் ஜாதகத்தில் சூரியன் இருக்கக்கூடாது. இப்போ ஒரு பெண் ஜாதகத்தில் சந்திரன் நின்ற ராசி எந்த ராசின்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு ஆணுடைய அதே ராசியை எடுத்து அதற்கு 6, 8 சூரியன் இருக்கக்கூடாது. ஆணின் 8ஆம் அதிபதி பெண்ணின் ஜாதகத்தில் 1, 7 அமரக்கூடாது. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து 8க்கு 8 அதிபதி யாருன்னு பார்த்து அந்த அதிபதி கிரகம் ஒரு பெண் ஜாதகத்தில் 1, 7 அமரக்கூடாது. அது மாதிரி ஆண் பெண் ஜாதகங்களில் 5, 7ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை கூடாது. அப்படி பரிவர்த்தனை பண்ணுனா குரு பார்வை ஏதாவது ஒரு கிரகத்திற்கு ஒரு பார்வை இருந்தால் இல்லை அந்த பாவத்திற்கு பார்வை இருந்தால் கூட அந்த ஜாதகம் ஓரளவுக்கு பரிகாரம் விருத்தி அடைஞ்சிரும். இது மாதிரி ஒரு 30-35 முறைகளை வந்து பிருகுநந்தி நாடியில் கொடுத்துருக்காங்க சார் அந்த முனிவர். இப்போ நான் சொன்னது வந்து உங்களுக்கு வந்து ஒரு 16 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். இன்னொரு 16 ஆப்ஷன் வந்து நாளை உங்களுக்கு தருகிறேன். நன்றி, வணக்கம்.